Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிருணிகா பிரேமச்சந்திர சிறையில் அடைப்பு, அதிரடி உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம். விசேட சட்டங்கள் மூலம் ஆசிரியர்களின் போராட்டம் அடக்கப்படும், கடுமையாக எச்சரிக்கும் ரணில். தேர்தலுக்கு தயாராகும் ரணில் அரசாங்கம் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். ஆயிரக்கணக்கானோருக்கு நிரந்தர நியமனம், வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் சூரிய சக்தி மின் உற்பத்தியால் கிடைக்கவுள்ள நன்மை. இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதியதில் பாடசாலை மாணவன் பலி. நாட்டின் சில இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தொடர்பான விரிவான செய்திகள். கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று வருட சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் இன்று அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. தெமட்டகொட பிரதேசத்தில் இளைஞர் ஒருவரை டிபெண்டர் மூலம் கடத்தி சென்றமை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி தமது டிபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞர்கள் சிலரை கடத்தி தாக்குதல் நடாத்திய குற்ற வழக்கிலேயே இந்த தீர்ப்பு கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை பலாங்கொட ஸ்ரீ தர்மானந்த வித்யாயதன பிரிவினாவுக்கு நேற்றைய தினம் ரணில் விஜயம் மேற்கொண்டு உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்நாட்களில் ஆசிரியர் சங்கங்களின் நடவடிக்கைகளால் ஆசிரியர் பணியின் மரியாதை கேள்விக்குறியாகியுள்ளது. கண்ணீர் புகை குண்டு தாக்குதலுக்கு மத்தியில் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை தகர்த்து செல்லும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியாது. எனவே எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை. அத்தோடு விசேட சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் பதினாறாம் தேதி வரையான காலப்பகுதியில் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல் நடவடிக்கைக்கு தேவையான பணிகளை ஆரம்பிக்கும்படி அரசு அச்சக திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக அதன் அதிகாரி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் கோரப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக அரசாங்க அச்சக பிரிவு அதிகாரி கங்காணி லியனகே மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மூன்று பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட எண்ணூற்றி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்றி எழுபத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த முப்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐம்பத்தி இரண்டு கிலோ அறுநூற்றி பதினாறு மில்லிகிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கே குறித்த நியமனங்கள் வழங்கப்படவுள்ளன. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் எட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தைந்து பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். இதுகுறித்து பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. அதன்படி அந்த நியமன கடிதங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
சூரிய சக்தி மின் உற்பத்தி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதிக்குள் இலங்கை மொத்த கொள்ளளவான ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தொரு மெகாவாட் திறனை அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். சூரிய ஒளி மின் உற்பத்தி குறித்த வரைபடத்தை வெளியிட்டு கருத்துக்களை முன்வைத்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஏற்கனவே தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு மெகாவாட்கள் மேற்கூரை சூரிய மின்சக்தி மூலம் தேசிய மின் கம்பத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் நூற்றி ஐம்பத்தி ஆறு மெகாவாட்கள் நிலத்தடி சூரிய மேம்பாட்டிலிருந்து இணைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த ஆண்டு இறுதிக்குள் கூரை மேம்பாட்டிலிருந்து ஆயிரத்து நாற்பத்தி நான்கு மெகாவாட் மின்சாரத்தை இலங்கை பெற்றுக் கொள்ளவுள்ளது. இந்நிலையில் நீண்டகால உற்பத்தி திட்டத்தில் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒன்று நூற்றி ஐம்பது மெகாவாட் என்ற அளவில் மேற்கூரை சூரிய மின் உற்பத்திக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதன்படி இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் நூற்றி முப்பத்தி இரண்டு மெகாவாட் மின்சாரம் தேசிய மின் இணைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். பொலனறுவை பகமுனை கிரித்தலை பிரதான வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதியதில் உயர்தரம் கற்கும் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பகமுனை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் நிக்கப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த லகிது மின்சர என்ற பதினெட்டு வயதுடைய மாணவனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவன் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது வீதியில் பயணித்த லொரியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து ஏற்படுத்திய மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். நாட்டின் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.